என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். வாழ்க்கை என்பது ஒரு பயணம். ஒவ்வொரு நாளும் பயணிக்கிறோம், ஒவ்வொரு வாரமும் பயணிக்கிறோம், ஒவ்வொரு மாதமும் பயணிக்கிறோம், ஒவ்வொரு ஆண்டும் பயணிக்கிறோம். சிலருடைய வாழ்க்கையில் எந்த ஆசீர்வாதமுமே இல்லாமல் வாழ்க்கை ஸ்தம்பித்திருப்பது போல நீங்கள் உணரலாம். நான் எத்தனையோ வருஷங்கள் உழைக்கிறேன், ஆசீர்வாதமே இல்லை என்று. இன்றைக்கு தேவன் உங்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்ல விரும்புகிறார். ஒரு வேத வசனத்தை உங்களுக்காய் நான் வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புத்தகம் 32ஆம் அதிகாரம் 10வது வசனம். அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவனானேன். இந்த வார்த்தைகள் யாக்கோபு சொன்ன வார்த்தை. யாக்கோபு சொல்லுகிறார், தேவரீர் அடியேனுக்கு காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன், இப்பொழுதோ இந்த ரெண்டு பரிவாரங்களையும் உடையவனானேன் என்று சொல்லுகிறார். எப்படி வெறும் கையாய் போனவனை ரெண்டு பரிவாரங்கள் உள்ளவராய் தேவன் மாற்றினார். அதுதான் தேவனுடைய கிருபை, அதுதான் தேவனுடைய தயவு, தேவனுடைய சத்தியம். ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று ஆபிரகாமுக்கு வாக்களித்தார். அந்த வார்த்தையை ஈசாக்கு பற்றி கொண்டார், அந்த வார்த்தையை யாக்கோபு பற்றி கொண்டார். ஆண்டவரிடத்தில் போராடி விண்ணப்பித்த ஒரு மனுஷன்தான் யாக்கோபு. ஆனாலும் அவர் போராடி ஜெபித்த ஜெபத்தை விட தேவனுடைய வார்த்தையை உறுதியாய் பற்றி கொண்டு விசுவாசித்தாரே, அந்த விசுவாசம்தான் அவரை ரெண்டு பரிவாரங்கள் உள்ள ஒரு மனுஷனாய் மாற்றியது. எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் ஒருவேளை உங்கள் வாழ்க்கையை துவங்கும் பொழுது வெறும் கையாய் துவங்கி இருக்கலாம். இன்றைக்கும் நிறைவாய் ஒன்றுமில்லை, ஏதோ அன்றாட வாழ்க்கையை நடத்துகிறது போல் இருக்கிறது என்ற ஒரு நிலைமையில் இருப்பீர்கள் என்றால் இந்த வார்த்தையை உரிமை பாராட்டுங்கள். ஆண்டவரே, கோலும் கையுமாய் நான் உம்மை பின்பற்றி வந்தேன். என் வாழ்க்கையில் நீர் ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டீர். என்னை ரெண்டு பரிவாரங்கள் உள்ள ஒரு மனுஷனாய் மனுஷியாய் நீர் மாற்றும், என்னை ஆசீர்வதியும் என்று நீங்கள் கேட்கும் பொழுது யாக்கோபு ஜெபித்தார் அல்லவா, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விடுகிறது இல்லை என்று. கர்த்தருடைய வார்த்தைகளையும் வாக்குத்தத்தங்களையும் உரிமை பாராட்டி என்னை ஆசீர்வதியும் என்று கேட்பதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது. கர்த்தரிடத்தில் கேளுங்கள். இன்றிலிருந்து சில ஆண்டுகளில் தேவன் உங்கள் வாழ்க்கையில் பெருத்த மாற்றங்களை கொண்டு வருவார். உங்களை ரெண்டு பரிவாரங்களோடு கூட ஆசீர்வதிப்பார். இந்த வசனத்தை விசுவாசியுங்கள், கர்த்தருடைய வாக்கை நம்புங்கள், அறிக்கை செய்யுங்கள். பெரிய ஆசீர்வாதங்களை நிச்சயம் பெற்றுக்கொள்வீர்கள். உண்மையுள்ள தேவனே, நல்ல பிதாவே, கோலும் கையுமாய் கடந்து போனேன், என்னை ரெண்டு பரிவாரங்கள் உள்ளவனாக மாற்றினீர் என்று சொல்லி யாக்கோபு சொன்னது போல உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில ஒருவேளை ஒன்றுமில்லாத நிலைமை இருக்கலாம். ஆண்டவரே, அவர்களை ரெண்டு பரிவாரங்கள் உள்ளவர்களாய் நீர் மாற்ற உண்மையுள்ளவராய் இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று வேதம் சொல்லுகிறது போல ஆண்டவரே, உத்தமமாய் உம்மை பின்பற்றுகிற பிள்ளைகளுக்கு நீ துணையாய் இருந்து அவர்களை நடத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுகிறேன். ஆசீர்வதிங்க ஆண்டவரே, ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, வெறும் கையாய் கடந்து சென்ற யாக்கோபை ரெண்டு பரிவாரங்கள் உள்ள ஒரு மனுஷனாய் மாற்றினவர் உங்களையும் மாற்றுவார். வாலிப பிள்ளைகளே, வெறுமையாய் இருக்கிறேன் என்று கதறிக்கொண்டிருக்கிறீர்களா? வாலிப மகனே, வாலிப மகளே, உன்னையும் ஆண்டவர் ரெண்டு பரிவாரங்கள் உள்ள மனுஷனாய் மனுஷியாய் மாற்றுவார். வசனத்தை விசுவாசியுங்கள், வார்த்தையில் உள்ள ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். God bless you.